வணக்கம். சற்றுமுன் 1-11-2025 பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. எதன் காரணமாக இந்த விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது, இந்த விடுமுறை எந்த மாவட்டத்திற்கு பொருந்தும் என்பது குறித்து விவரங்களை பார்க்கலாம். மத்திய மற்றும் மாநில அரசு சார்பாக ஒவ்வொரு ஆண்டினுடைய தொடக்கத்தில் அரசு விடுமுறை நாட்கள் மற்றும் பொது விடுமுறை நாட்கள் அறிவிக்கப்படுவது வழக்கம். இந்த விடுமுறை பட்டியலில் தேசிய விடுமுறைகள் மட்டுமில்லாமல் மாநில அளவில் நடைபெறக்கூடிய முக்கிய பண்டிகைகள், முக்கிய நாட்கள் இடம்பெறும். இந்த அறிவிப்பு வழக்கமாக முன்கூட்டியே வெளியிடப்படும். ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் விசேஷ தினங்களில் குறிப்பிட்ட மாவட்டத்திற்கு மட்டும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டு வருகிறது. இந்த நாட்களில் குறிப்பிட்ட மாவட்டத்தை தவிர மற்ற அனைத்து மாவட்டங்களிலும் கல்வி நிறுவனங்கள் வழக்கம் போல செயல்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. வடகிழக்கு பருவமழை தொடங்கி தீவிரமடைந்து வரக்கூடிய நிலையில் கனமழை எச்சரிக்கை காரணமாக மாவட்ட ஆட்சியர்கள் அந்தந்த மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் ராஜராஜ சோழன் சதய விழாவை முன்னிட்டு நவம்பர் மாதம் 1ஆம் தேதி தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூரை ஆண்ட ராஜராஜ சோழன் ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரத்தில் பிறந்ததாக கூறப்படுகிறது. எனவே ஆண்டுதோறும் ஐப்பசி மாதத்தில் சதய நட்சத்திர நாளில் சதய விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் 1040வது சதய விழா வரும் அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மற்றும் நவம்பர் 1ஆம் தேதி சனிக்கிழமை என 2 நாட்கள் தஞ்சாவூர் பெரிய கோவிலில் வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. 2022ஆம் ஆண்டு முதல் சதய விழா அரசு விழாவாக கொண்டாடப்படுவது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சதய விழா தஞ்சாவூரினுடைய அடையாளமாக பார்க்கப்படுகிறது. முன்னதாக பந்தக்கால் நடக்கூடிய நிகழ்வு கடந்த அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி நடைபெற்றது. 2 நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த விழாவில் பட்டிமன்றம், நாட்டிய நடங்கம், திருமுறை அரங்கம், கருத்தரங்கம், கவியரங்கம், நாட்டிய நிகழ்ச்சி உட்பட கலை நிகழ்ச்சிகளும் பெருவுடையார் பெரிய நாயகிக்கு சிறப்பு பூஜையும் நடைபெற உள்ளது. ராஜராஜ சோழனுடைய 1040வது சதய விழாவை முன்னிட்டு தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு நவம்பர் 1ஆம் தேதி சனிக்கிழமை அன்று உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை அறிவிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.